பிங்க் சேனலை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
குங்குமப்பூவே கொஞ்சம் புறாவே தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னாலே. போக்கிரி ராஜா, யார் எல்லாரும் சரி, போக்கிரி ராஜா போதுமே தாஜா, போக்கிரி ராஜா போதுமே தாஜா, பொம்பளை கிட்டே ஜம்பமா வந்து வம்புகள் பண்ணாதே. மேடை ஏறி பேசும்போது ஆறு போல பேசு, கீழே இறங்கி போகும்போது சொன்னதெல்லாம் போச்சு, கீழே இறங்கி போகும்போது சொன்னதெல்லாம் போச்சு. காசை எடுத்து நீட்டு கழுத பாடும் பாட்டு, ஆசை வார்த்தை காட்டு உனக்கும் கூட ஓட்டு. <laughs> சிரிப்பு வருது சிரிப்பு வருது சிரிக்க சிரிக்க சிரிப்பு வருது.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். மனசுக்கு உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. நான் மட்டும் இல்லை, நம்ம கூட வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஷாகுல் ஹமீத் சாரோட பிரதர் நம்மளோட சம்சுதீன் சார் தான் நம்ம கூட இருக்காரு. வாங்க அவரை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நீங்கள் ஒரு ஒரு எபிசோட்லேயும் வந்துட்டு ஒரு எபிசோடில் வந்துட்டு மூளையை கலங்க வச்சிடுறீங்க, ஒரு எபிசோட்ல கண்ணு கலங்க வச்சிடுறீங்க, ஒரு எபிசோட்ல வந்துட்டு மனசை கலங்க வச்சிடுறீங்க சார்.
ரசிகர்கள் ஏற்றுக்கிறணும் சார்.
டெஃபினட்டா
நம்ம ஏதோ காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு ஆயிடக்கூடாது இல்லையா? ரசிகர்களுக்கு வந்து உண்மையிலே அவங்க ஏற்றுக்கிட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷம். அந்த மாதிரிலாம் ரொம்ப அந்த அந்த ஃபுல் ஹண்ட்ரட் பர்சன்ட்லாம் நம்ம என்னால் எல்லாம் நான் பாடுவேங்கிறது என்னால் நம்புற நம்புறது இல்லை. ஏதோ கொஞ்சமாவது அவங்களுக்கு பிடிச்சிருந்தா அதுதான் எனக்கு வெற்றி, சந்தோஷம்.
சார். இல்லை சார், ஏன்னா வந்துட்டு ஃபார்ட்டிஸில் வந்தாலுமே சரி, தேர்ட்டிஸில் வந்தாலுமே சரி, ஃபிஃப்டிஸில் வந்தாலுமே சரி, அது வந்துட்டு டெக்கேட்ஸ் பிஃபோர் எராவே முடிஞ்சு போச்சு.
வேற ஒன்றும்.
ஆனால் நான் ஏன் உங்களை அப்ரிஷியேட் பண்ணுவேன்னா, உங்கள் மூலியமாக எங்களால் அந்த பாட்டு திருப்பி கேட்க முடியுதுல்ல.
கண்டிப்பாக, நிச்சயமா
ஸோ அதுக்காக we are like you know very grateful and தேங்க்ஃபுல்னு கூட சொல்லலாம் சார்.
ரொம்ப சந்தோஷம். எனக்கு என்ன இந்த மாதிரி டைமில் ஃபே ஆடியன்ஸ் அவங்க ஃபேன்ஸுக்கும் அதாவது ரசிகருக்கும் சொல்ல விஷயம், நம்ம ஒரு சாதாரண ஒரு இந்த மைக், இது வந்து ரொம்ப ஒரு ஆவரேஜான ஒரு மைக்கில் சும்மா அப்படி லைவாக பண்ணுறது. இதே ஒரு ரெக்கார்டிங் இருந்து அந்த பக்கா எஃபெக்டோட அந்த கரெக்டாக அந்த ஸ்கா ஸ்கேல் கார்ட்ஸு அது ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸோடு பண்ணோம்னா அந்த ஃபீலே வேறு மாதிரி இருக்கும்.
ஆமாம், exact.
ரெக்கார்டிங்கிறது அந்த குவாலிட்டி வேறு. அதில் நிறைய குறைகள் இருக்கும். அதெல்லாம் ஒரு பெரிய மனசாக ரசிகர்கள் அதை எடுத்து மன்னிச்சுக்கணும். என்னடா என்னத்தையோ பாடுறானேன்னு தயவுசெய்து தப்பாக நினச்சிடாதீங்க. ஒரு அந்த பெரிய பெரிய ஜாம்பவான்கள், அந்த சாதனையாளர்கள், அந்த லெஜெண்ட்ஸுங்களுக்கு நாங்கள் கொடுக்குற மரியாதை அதுதான், வேறு ஒன்றுமே கிடையாது. நான் பாடி இதனால் பேர் வாங்குறதுங்கிறது எனக்கு அந்த எண்ணமே கிடையாது. அந்த ஒரு தெரிஞ்ச விஷயங்களை எனக்கு நான் பாடணும்னு ஆசைப்படுற பாடல்களை பேன் இண்டியா மூலியமாக பாடுறேன். அது பேன் இண்டியாவுக்கு என்றைக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன்.
Super sir, definitely thank you sir.
ரசிகர்களுக்கு காலத்துக்கும் நான் அடிமை.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போது அகைன் நான் சொல்கிறது மாதிரி தான் சார், இப்போ அந்த பாடல்கள் எல்லாம் நம்மளுக்கு கேட்கும்போது ஒரு ஒருத்தங்களுக்கு ஒரு ஒரு மெமரி இருக்கும். இப்போ ஃபார் அன் எக்ஸாம்பிள் நீங்கள் ப்ரீவியஸாக ரெண்டு பாட்டு பாடினீங்கல்ல போன எபிசோடில், அதில் எனக்கு ஒரு ஞாபகம் இருக்கும். லைக் நான் மும்பையில் வளர்ந்தேன், அப்போ எங்கள் அப்பா கேட்பார் அந்த பாட்டு, நம்ம அப்படி போவோம்ல.
ஆ கரெக்ட் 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 கரெக்ட்
ஸோ டெஃபினட்டாக பார்த்துட்டு இருக்கிற நம்ம மக்களுக்கும் அந்த மாதிரியான ஒரு ஃபீல் தான் கொடுக்கும்.
நிச்சயமா.
ஏன்னா யாருமே நீங்கள் பாடுற பாடல்கள் வந்துட்டு கேட்காம இருந்திருக்க மாட்டாங்க, எதுனா ஒரு பேசிஸில் வந்துட்டு கேட்டிருப்பாங்க.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
ஸோ அவங்க அங்கே போயிட்டு ஃபீல் பண்ணுவாங்க, அடடா இந்த பாட்டை நம்ம கேட்கும்போது நம்ம சின்ன வயசுல அப்படி இருந்தோமே.
கேட்டேன். கண்டிப்பாக.
இப்போ நான் உங்ககிட்ட நம்ம ஸ்டார்டிங்லேயே பேசும்போது நீங்கள் என்ன சொன்னீங்க, ஏன்னா இந்த பாட்டெல்லாம் வரும்போது நானே நைன்த் ஸ்டாண்டர்ட் தான் படிச்சுட்டு இருந்தேன்.
ஆமாம், அவர் இல்லை, நான் நைன்த் ஸ்டாண்டர்ட் படும்போது இறந்துட்டார்.
ஆ
அதுக்கப்புறம் நிறையா வ வளரும்போது அப்போ தூர்தர்ஷன்ல எல்லாம் படங்கள் போடுவாங்க இல்லையா, வாரத்தில் ஒரு படம் பார்க்குறது பெரிய விஷயம். ஏன்னா பழைய படங்கள் ரொம்ப ரேராக தான் ரிலீஸ் பண்ணும்போது நமக்கு பார்க்க சின்ன வயசில் நம்மளாக தியேட்டருக்கு போக முடியாது. இப்போ நம்ம எல்லாத்தையும் ஃபோன்லேயே பார்த்துட்டு போயிடும்.
ஆமாம்
அப்போல்லாம் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இல்லை. அதனால் அந்த ஒரு வாரத்தில் ஒரு நாள் சனிக்கிழமை சாயந்தரம் எப்போ வரும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருப்போம். அதில் இந்த மாதிரி இந்த சபாஷ் மீனா, இந்த நான் அன்னையெல்லாம் சொன்னேன் பாருங்க, புத்தியுள்ள மனிதனெல்லாம் நான் அந்த அப்போ டிவியில் பார்த்தது தான்.
ஆமாம்
அப்போவே அந்த அந்த படத்தில் அந்த படமே ரொம்ப அருமையான படம், நல்ல அருமையான படம் அது, நல்ல சாங்லாம் இருக்குது அதில். அந்த படத்தில் வந்து இந்த ஒரு பாட்டு வந்து எனக்கு அந்த சின்ன வயசில் அவர் அவர் ஜாலியாக அப்படியே இப்போ இந்த பார்க்கில் பாடிக்கிட்டு குதிச்சுட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு ஒரு ஒரு அப்படியே பாடிட்டு போவார். ஸோ அது மைண்டில் இப்போவும் இருக்குது. அப்போ மோர் தென் எனக்கு தெரிஞ்சு ஒரு நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அதை பார்த்துருப்பேன். அது அந்த டிவி எப்படியும் ஃபிஃப்டியாவது இருக்கும். அந்த அந்த டைமில் ஒரு செவன்ட்டி ஃபைவ் செவன்ட்டி சிக்ஸில் பார்த்தது.
எக்ஸாக்ட்லி. நான் இருக்கிறேன்.
இப்போ கூட அது மைண்டில் வருதுன்னா ரொம்ப ஆச்சரியமான விஷயம்.
சூப்பர் சார். சார் ஒரு பாட்டோட ஆரம்பிச்சிடலாமா?
ஒரு ஜாலியான சந்திரபாபு சாருக்கு ஒரு பிடிச்ச சந்திரபாபு சாருக்கு பிடிச்சது அந்த இந்த பாட்டை வந்து டூயட், அது எல்லாரும் சரி அம்மா கூட பாடியிருப்பாங்க. அந்த சாங்க்கு ஏற்ற மாதிரி அவர் அது அவராக பண்ண மூமெண்ட்டால் டான்ஸ் மாஸ்டர் யாரும் சொல்லி கொடுத்தாங்கன்னு தெரியாது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு அவருடைய ஓன் இதுவாக தான் இருக்கும், அது Choreo கோரியோவாக தான் இருக்கும், வேறு லெவலில் இருக்கும்.
Own steps. Okay,
அந்த சாங்கை ரசிக்கிறதா, மியூசிக்கை ரசிக்கிறதா, அவர் பாடினதை ரசிக்கிறதா, அவர் டான்ஸ் ஆடினதை ரசிக்கிறதா, மூணுமே போட்டியாக இருக்கும்.
ஆல் இன் ஆல்.
ஆமாம், அந்த என்றைக்குமே சரி இந்த பாட்டு வந்து ஒரு அதே மாதிரி இன்றைக்கும் சரி, நாங்கள் பப்ளிக் ப்ரோக்ராம் எல்லாம் பண்ணுறோன்னா ஒரு ஏதாவது ஒரு கோவில் ஃபங்க்ஷனோ இல்லை ஏதாவது ஒரு அசோசியேஷன் இந்த மாதிரி ஒரு ஓப்பன் ஸ்டேஜில் பண்ணுவோம் இல்லையா, எங்கேயாவது போயிட்டு ஒரு அவென்யூவில் இல்லை ஒரு ஸ்ட்ரீட்டில் இந்த மாதிரி ஒரு பெரிய ஓப்பன் திடலில் பண்ணும்போது பெரும்பாலும் யூத்து தான் ஜாஸ்தி இருப்பாங்க. அதை பொதுமக்கள் எல்லாம் அவங்க தானே வந்து ரோட்டில் நின்று கச்சேரி பார்த்து டான்ஸு இதெல்லாம் பார்க்கணுன்னா அவங்க தான் வருவாங்க.
ஆமாம்,
மற்ற எல்லோரும் வீட்டை விட்டு வர மாட்டாங்க. பட் அவங்களுக்கு ஏற்ற சாங்னா எல்லாம் புது பாட்டு டான்ஸ் சாங்காக பண்ணும். அப்படி இருந்தால் கூட இப்போ கரண்ட்டில் இருக்கிற எவ்வளோ ஹிட் சாங்கு கானா பாட்டு எல்லாம் போட்டாலும் இந்த பாட்டை போட்டால் இன்னும் குதிச்சு டான்ஸ் ஆடுறாங்க. இப்போ வைப் இருக்குது.
ஒரு வைப் அப்படியே இருக்கும். ஓகே.
அந்த பாட்டு தான் இது.
பதியமா குங்குமப்பூவே கொஞ்சம் புறாவே, குங்குமப்பூவே கொஞ்சம் புறாவே, தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னாலே. போக்கிரி ராஜா, யார் எல்லாரும் சரி, போக்கிரி ராஜா போதுமே தாஜா, போக்கிரி ராஜா போதுமே தாஜா, பொம்பளை கிட்டே ஜம்பமா வந்து வம்புகள் பண்ணாதே, சந்தலதானா சிந்துகள் பாடி தந்திரம் பண்ணாதே, நீ மந்திரத்தாலே மாங்கையைத்தானே பறிக்க எண்ணாதே, மந்திரத்தாலே மாங்கையைத்தானே பறிக்க எண்ணாதே, குங்குமப்பூவே கொஞ்சம் புறாவே, தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னாலே. ஜம்பரப்பட்டும் தாவணி கட்டும் சலசல கையிலே, ஜம்பரப்பட்டும் தாவணி கட்டும் சலசல கையிலே, என் மனங்கெட்டு ஏக்கமும் பட்டு என்னமோ பண்ணுதடி, ஆ என்ன மனங்கெட்டு ஏக்கமும் பட்டு என்னமோ பண்ணுதடி, குங்குமப்பூவே குஞ்சு புறாவே, கங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னாலே. இதுல என்ன இருக்கு லிரிக், ஃபீமேல் மேல் கண்டினியூ. ஸோ இந்த சாங்கெல்லாம் இப்போவும் அந்த ரிதமும் சரி, அவர் ஒரு ஸ்டெப்பு அப்படி உட்காந்து ஒரு மூவ் பண்ண உட்காந்து அப்படி எந்திரிப்பார், அதெல்லாம் வேற மாதிரி இருக்கும். இந்த அந்த சாங் அதோடைய மூமெண்ட், டான்ஸ் மூமெண்ட்டு அருமையான பாட்டு. இந்த பாட்டு இப்போவும் சரி, எந்த ஸ்டேஜில் எங்கே ஒரு கல்யாண ப்ரோக்ராமாக இருக்கட்டும், ஒரு வெட்டிங் ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், என்ன பப்ளிக் ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், இந்த பாட்டு இன்னைக்கு வைப்பில் இருக்குது. மோர் தென் அறுபது வருஷம் ஆயிடுச்சு.
அதான் சார், அந்த டைம்ல வந்துட்டு எல்லாமே தூக்கி சாப்பிட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். நமக்கு எதுவுமே விட்டே வைக்கல.
கண்டிப்பாக கண்டிப்பாக
டான்ஸ்லயும் சரி, ப்ரொடக்ஷன்ஸ்லயும் சரி, டைரக்ஷன்லயும் சரி, பாட்டுலயும் சரி, லிரிக்ஸும் சரி, வரிகள் எல்லாமே வந்துட்டு.
கண்டிப்பாக. நான் நான் தப்பாக சொல்லிட்டேன். இதில் வந்து டூயட் பாடினது ஜமுனா ராணி அம்மா.
ஓகே.
நான் என்னடா அவங்களோட நானே பாடியிருக்கேன் இந்த பாட்டை நிறைய ஸ்டேஜில். அவங்க இப்போ பெங்களூரில் இருக்காங்க. அப்போ ஜமுனா ராணி அம்மாவும் ஜிக்கி அம்மா, ஏம் ராஜா சாருடைய ஒய்ஃப் இருக்காங்களே, அவங்க ரெண்டு பேரும் நிறைய என்னுடைய ஸ்டேஜில் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
ஓ ஆமா,
ஜிக்கி அம்மா இறந்ததுக்கு அப்புறம் ஜமுனா ராணி அம்மா அவங்களுக்கு ஏஜ் இல்லையா, கூட வர முடியாது, அவங்க டாக்டர் வீடு பெங்களூர் போயிட்டாங்க. இது ஜமுனாராணி ஜமுனா ராணி அம்மாவும் சந்திரபாபு சாரும் பாடின பாட்டு.
Chandrababu sir.
நான் சார் எல்லாரும் சினிமா தப்பாக சொல்லிட்டேன், சாரி.
Super sir, அருமை சார். நெக்ஸ்ட்டு என்ன பாட்டு எடுத்து வச்சிருக்கீங்க?
இன்னொரு பாட்டு இது மாதிரி போட்டுருமா.
Okay sir.
இது ஒரு இது ஒரு ஒரு ஜாலியான ஒரு பாட்டு. க கண்ணதாசன் சாருடைய ஒரு அருமையான ப இதில் வந்த ஆண்டவன் கட்டளை இருக்கு இல்லையா, சிவாஜி சார் படம். அதில் வந்து ஒரு செம்ம, இது ஒரு பயங்கரமான தத்துவமான பாட்டு அது.
ஆமா,
சிரிப்பு வருது சிரிப்பு வருது சிரிக்க சிரிக்க சிரிப்பு வருது, சிரிப்பு வருது சிரிப்பு வருது சிரிக்க சிரிக்க சிரிப்பு வருது, சின்ன மனுஷன் பெரிய மனுஷன் செயலை பார்த்து சிரிப்பு வருது, சிரிப்பு வருது சிரிப்பு வருது சிரிக்க சிரிக்க சிரிப்பு வருது. இதில் ஒரு சிரிப்பார் ஹஹா, அதெல்லாம் நம்மளால் வர முடியாது. ஏன்னா அது அந்த டைமிங்கில் அப்படி இருக்கும். மேடை ஏறி பேசும்போது ஆறு போல பேசு, மேடை ஏறி பேசும்போது ஆறு போல பேசு, கீழே இறங்கி போகும்போது சொன்னதெல்லாம் போச்சு, கீழே இறங்கி போகும்போது சொன்னதெல்லாம் போச்சு, காசை எடுத்து நீட்டு கழுத பாடும் பாட்டு, ஆசை வார்த்தை காட்டு உனக்கும் கூட ஓட்டு. <laughs> சிரிப்பு வருது சிரிப்பு வருது சிரிக்க சிரிக்க சிரிப்பு வருது, சின்ன மனுஷன் பெரிய மனுஷன் செயலை பார்க்க சிரிப்பு வருது, சிரிப்பு வருது சிரிப்பு வருது சிரிப்பு சிரிக்க சிரிப்பு வருது. உள்ள பணத்தை பூட்டி வச்சு கள்ள வேஷம் போடு, உள்ள பணத்தை பூட்டி வச்சு கள்ள வேஷம் போடு, ஒளிஞ்சு மறைஞ்சு ஆட்டம் போட்டு உத்தம போல் பேசு, ஒளிஞ்சு மறைஞ்சு ஆட்டம் போட்டு உத்தமம் போல் பேசு, நல்ல குணத்தை மாத்து கள்ள பணத்தை ஏத்து, நல்ல நேரம் பார்த்து நண்பனை ஏமாத்து. <laughs> சிரிப்பு வருது சிரிப்பு வருது சிரிக்க சிரிக்க சிரிப்பு வருது, சின்ன மனுஷ பெரிய மனுஷன் செயலை பார்த்து சிரிப்பு வருது, சிரிப்பு வருது சிரிப்பு வருது சிரிக்க சிரிக்க சிரிப்பு வருது. என்ன மாதிரி லிரிக்ஸ் பார்த்தீங்களா?
சூப்பர். என்ன ஆமா லிரிக்ஸ் எக்ஸாக்ட்லி சார். நீங்க பாட பாட எங்களுக்கு வந்துட்டு உற்சாகம் வருது சார் அப்படின்னு கூட சொல்லலாம். சூப்பர் சார். இந்த எபிசோட்ல நம்மளுக்காக வந்துட்டு நிறைய விஷயங்களை பத்தி பேசுனீங்க, நிறைய பாடல்கள் பாடினீங்க.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
மீண்டும் இன்னொரு எபிசோட்ல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் சார்.
Thank you, நன்றி.